நம்ம வந்து எழுத படிக்க தெரிலனா என்ன ஆகும்? எண்கள்லாம் நமக்கு தெரில, எழுத தெரியல அப்படின்னா என்ன ஆகும்னா காலப்போக்கில் மொழி அழிந்து விடும். எப்படின்னா இப்போ வந்து எண்கள் தெரியலைன்னா நீ எப்போ பிறந்த, உன் வயசு என்ன அப்படிங்கிறதே உன்னால் சொல்ல முடியாது, யார் கேட்டாலுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு சர்டிஃபிகேட்டில் என் வயசு என்னன்னு தெரியுது. அப்போ வந்து எனக்கு நான் பொண்ணு கேட்க போகிறேன், அல்லது ஒரு பொண்ணு வந்து மாப்பிள்ளை தேட போகிறேன் அப்படின்னா பொண்ணுக்கு வயசு என்னங்க அப்படின்னு கேட்கும்போது முதல்ல வயசே சொல்ல மாட்டாங்க. வயசெல்லாம் தெரியாதுங்க, எப்போ பிறந்தான்னு அது எந்த வருஷம்லாம் தெரியாது எனக்கு, அவள் எந்த வயசுன்னு தெரியாது. அப்போ ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், உன் வயசு என்ன, உன் வயசு 30 வயசு, என் வயசு 30 வயசு, அல்லது 25 வயசு, 28 வயசு அப்படின்னா ஓகே கல்யாணம் பண்ணுறது ஏற்றது தான், ஒரு 2 வயசு தான் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தமான ஒரு வயது, அதே நியாயமானது, அது ஒரு நியாயமானது. இப்போ ஒரு 50 வயசு உள்ள ஆள் 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாதுல்ல, 30 வயசு உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாதுல்ல, அதிக வாய்ப்பு இல்லைல்ல, அதில் ஒரு நியாயம்னு இருக்குல்ல. அப்படி பண்ணாக்கா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஏன்பா உனக்கு உன் வயசு என்ன, அந்த பொண்ணோட வயசு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அல்லது ஒரு பொண்ணு பெண்ணுக்கே வந்து வயசு 50, அவள் 30 வயசு பையனை கல்யாணம் கட்டினா ஏம்மா இந்த சின்ன பையனாக இருக்கான் அவனை போய் கல்யாணம், அப்படி ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த நியாயமாக செயல்படுவதற்கு இந்த எண்கள்லாம் பயன்படுது. எண்கள், எழுத்துக்கள் இதெல்லாம் பயன்படுது. எழுத்தறிவு, எண்ணறிவுலாம் பயன்படுது. அது மாதிரி இது என்னுடைய நிலம்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம், அதுக்கு பத்திரத்தை காமிக்கிறோம், இவ்வளோ இவ்வளோ தூரம் அகலம், நீள அகலம் எல்லாமே சொல்கிறோம், பத்திரம் எல்லாத்தையும் காமிக்கிறோம். இப்படி மனிதர்கள் நியாயமாக வாழ்வதற்கு, ஒருவர் ஒருவர் ஏமாற்றாமல் இருப்பதற்கு, ஏமாறாமல் இருப்பதற்கு இந்த எண்கள் எழுத்துக்கள்லாம் பயன்படுது. ஒருவேளை இதெல்லாம் இல்லைன்னா, எண்ணும் எழுத்தும் ஒருத்தர் கற்றுக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றங்கள் நடக்கும். குறிப்பாக ஒரு ரொம்ப முதியவர் வந்து, முதிய வயது ஆண் வந்து இளமையான பெண்ணை திருமணம் பண்ணலாம். ஒரு முதிய வயது உள்ள ஒரு பெண் வந்து இளமையான, ரொம்ப இளமையான ஆண்களை திருமணம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஏமாற்று நடைமுறைகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் மனிதர்களை பற்றிய மதிப்பு இல்லாமல் போகும். மனிதர்கள்னாலே ஏமாற்றுவாங்க. ஆனால் சொல்லுவாங்க, என்னை விட பெரிய ஆள் இவர், ரொம்ப பெரிய ஆள், இவரை நான் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்போ மனிதர்கள்னாலே ஏமாற்றுவாங்க, நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வரும்போது மனிதர்களிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை வராது. ஒரு விஷயத்தை கற்றுக்கணுங்கிற ஆசை வராது. கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை வராது. ஏன்னா கற்றுக்கிறோன்னா உண்மைகளை பேசணும். அப்போ மனிதர்கள் வந்து உண்மையாக இருப்பதற்கு இங்கே வாய்ப்பே இல்லாமல் போகுது. எதனால்? எண்களும் எழுத்துக்களும் இங்கே இல்லாமல் போகும்போது. அப்போ மனிதர்களிடம் பேசினா தான் மொழி வளரும். இப்படி மொழி வளராமல் போவதற்கு எண்ணும் எழுத்தறிவும் இல்லாமல் போகிறது காரணமாக இருக்கும். கடைசியில் பேசாமல் பேசாமல் கடைசியில் மொழி மனிதர்கள் மீது நம்பிக்கை குறையும் போது மனிதர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட ஆரம்பிப்பார்கள், சண்டையிடுவார்கள். வலிமையானவர்கள் எளியவர்களை ஏமாற்றுவார்கள்.
அப்போ பெண்கள் எளிமையானவங்க. பெண்களை குறிப்பாக ஆண்கள் ஏமாற்றுவாங்க. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு பேசுகிறதுக்கே ஆர்வம் இல்லாமல் போயிடும். கடைசியில் வார்த்தைகள்லாம் தெரியாமல் மொழியை வந்து சுருங்கிக்கிட்டே போகும். எனக்கு எத்தனை வார்த்தைகளை நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து நான் பேசுவதற்கான ஆர்வத்தை பொறுத்தது. இங்கே யாருமே மனிதர்கள் நல்லவர்கள் இல்லை அப்படிங்கும்போது நான் பேசவே மாட்டேன். அப்படிங்கும்போது எனக்கு நான் பயன்படுத்துகிற வார்த்தைகள் சுருங்கி போய்விடும், குறுகி என்னோடய உலகமும் சுருங்கி போய்விடும். கடைசியில் மொழி அழிய ஆரம்பிச்சிடும். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் இருக்காங்களே, அவங்க ஒலி எழுப்பி பேசுகிறாங்க, டக் டக் டிக் டிக் அப்படின்றாங்க, பேச மாட்டேன்றாங்க. அங்கே மொழியே அழிஞ்சு போச்சு. காரணம், அவர்களுக்குள் நம்பிக்கையே கிடையாது, அங்கே நியாயமே கிடையாது. அப்போ நியாயத்தை நிலைநாட்ட வேண்டுமென்றால் எண்ணறிவும் எழுத்தறிவும் தேவை. மனிதர்களை மனிதர்கள் நம்புவதற்கு எண்கள் எழுத்துக்கள்லாம் தேவை. இப்போ எண்கள் எழுத்துக்கள்லாம் உனக்கு தேவை. அப்போ தான் வந்து ஆமாம்.